ஸோ நமக்கும் isthima பற்றி அவ்வளோ தெரிலங்க. ஸோ இப்போ வந்து Pennagaram இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து isthima நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இஸ்திமாவில் வந்து என்னென்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில.
இருந்துச்சு. அவர் நீங்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனமாக கேளுங்க.
ஒரு அமானிதமா கேட்கணும். புரியலையா எழுதிக்கிங்க நோட்ல. ஏன்னா கேட்கறது ஒண்ணு, விளங்குறது ஒண்ணு. கடைசி மனிதன் வர வரைக்கும் எல்லா மக்களுக்கிட்ட நான் கொண்டு வந்த தீனை கொண்டு போய் நீங்க சேர்த்தணும். 1,04,000 சஹாபாக்களை ஒன்று சேர்த்து நான் கொண்டு வந்த தீனை இந்த கடைசி கியாமத் வரைக்கும் வர மக்கள் கொண்டு போய் நீங்க சேர்த்தணும். உங்க மேல பொறுப்பு. துனியா சேர்த்துற முறைய தெரிஞ்சுக்கிங்க. உலகத்தை நீங்க எவ்வளவுதான் சேர்த்துனாலும் நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்க சேர்த்தன துனியாவை நீங்க கொண்டு போக மாட்டீங்க. உம்ராக்கு போறாங்கன்னா 1,00,000 ரூபாய் செலவுது. இப்ப 1,00,000 ரூபாய் இருக்குது உம்ரா செய்யறதுக்கு. அது பெரிய காசா சின்ன காசா? இந்தியாவோட பணத்தை.